இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய மூளையில எதுக்கு தான் இவ்வளோ அறிவு நிரம்பி வழியுதுன்னே தெரியாதுங்க. அப்படி ஒரு அறிவு கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. யாரும் ஏமாத்துற குணம் எல்லாம் கிடையாது. ஆனா சுதந்திரமா இருக்கணும்னு விரும்புவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடியவங்க தான். ஆனா இவங்க சுதந்திரத்துல யாரும் தலையிடாத வரைக்கும் பெரும்பாலுமே இவங்களுடைய பேச்சுங்கிறது எல்லாருக்குமே பிடிச்சிருக்குங்க. ரொம்ப சீரியஸாக இருக்க மாட்டாங்க. எப்போதுமே அடுத்த நிலைக்கு என்னவோ, தன்னோட வாழ்க்கைக்கு அடுத்த நிலைக்கு என்னவோ அதை நோக்கி யோசிக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சென்டிமெண்ட் பார்க்கறது, மனசுல பல குழப்பத்தை போட்டு வச்சுக்கிறது, இது எல்லாமே அவங்க கிட்ட கிடையாதுங்க. அறிவு திறமையும் சிறப்பா இருக்குது. நிதர்சனமான உண்மை எது, குடும்ப வாழ்க்கைக்கு பொருளாதார நிலைக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் எதுங்கிறத யோசிக்கக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயமா இருக்கட்டுங்க, ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா அதில் கண்ணும் கருத்துமா இன்னும் சிறப்பாக செயல்படணுங்கிற ஒரு எண்ணத்தோட செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. மனோ தைரியமும் சிறப்பாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. மற்றவங்களுக்கு எல்லாமே நல்ல ஆலோசனை சொல்லக்கூடியவங்க இவங்களுக்கு சில நேரம் பொறுத்த வரைக்குமே குழப்பங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். காற்று ராசியாக வேறு அமைஞ்சிருக்குதுல்ல, இந்த காற்று எப்போது எப்படி அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்குதோ அதே மாதிரி தான் இவங்க மனசுங்கிறது ஒரு நிலையில இருக்காது. அறிவு திறமை சிறப்பாக இருந்தாலுமே சில நேரம் இவங்க வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் தடுமாறி தான் போயிடுவாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இதை எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மிதுன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான நாட்களை அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. ஆனா என்ன காரணத்தை கொண்டு இந்த நேரத்துல நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறங்கிற பேர்ல, அதாவது மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்ற உதவி செய்யறங்கிற பேர்ல நீங்க எதுவுமே ஏற்படுத்திக்காதீங்க. இந்த நேரம் கொஞ்சம் இந்த விஷயத்துல நீங்க கவனமா இருந்தாகணுங்க. அதே மாதிரி நிறைய நட்பு விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நட்பு வகையிலுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. இந்த நேரம் உங்க மேல நல்ல மதிப்பு பொறுத்த வரைக்குமே பெறது எதுவுமே உங்க கையில தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எதிர்பாலின வகையில தேவையில்லாத பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் நீங்க கவனமா செயல்பட பாருங்க. எல்லார்கிட்டையும் இனிமே பேசி பழகிறது நல்லதுதான். ஆனா இந்த நேரம் கொஞ்சம் எச்சரிக்கையா தான் செயல்பட்டாகணும். விளையாட்டுத்தனமா ஏதாவது செஞ்சுட்டு இந்த நேரம் வருத்தப்படாதீங்க. தொடர்ந்து முயற்சிக்கேற்ற மாதிரி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தொழில் வாழ்க்கையில இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் சமூகத்துல அந்த ஸ்தான பலன் நிறைய வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குது. கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா போதுங்க, நிதானமா இருந்தீங்கன்னா போதுங்க, நல்ல மாற்றம் தான். குடும்பத்துல அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது வரதான் செய்யும். பெருசுப்படுத்தாம விட்டுட்டாவே போதும், இந்த நேரம் சிறப்பா இருக்குது. உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. அதுவுமே பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்க கொஞ்சம் உடல் நலன்ல கவனமா இருக்கணும். கருவுற்று பெண்களா இருந்தா இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை குறைச்சிக்கிறது தான் நல்லது.
ஏன்னா கோபம் வந்துட்டா சில நேரம் உங்களை அறியாமலே வார்த்தையை விட்டுறீங்க, அது பல பாதிப்பை ஏற்படுத்துது. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. அப்படி கோபத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியலனா யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், காலங்காலமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருநீர் நெற்றியில வைக்கிறது தாங்க. இது அறிவியல் பூர்வமான உண்மையும் கூட. நீங்கள் இந்த திருநீர் குங்குமம் எல்லாமே நீங்கள் நடு நெத்தியில வச்சுட்டு வரப்ப இந்த கோபங்கிறது குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுதுங்க. அதனால இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்ய பாருங்க. ராசியில இப்போ குரு அமர்ந்திருக்கக்கூடிய நிலைமை, சப்தம தசம கேந்திரத்துக்கு அதிபதியான ராசி கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறது ஒரு வகையில சிறப்பான பலனை தரதான் செய்யும். கணவன் மனைவி உறவுல இது வரைக்கும் பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுதுங்க. சின்ன சின்ன சண்டைங்கிறது இந்த நேரம் இல்லாமலாம் இருக்காது. ஆனா வாழ்க்கை துணை இந்த நேரம் உங்க மேல ஒரு நல்ல மாற்றம் உண்டாகுங்க. ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். இந்த நேரம் குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்குது. பண புழக்கம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்கும். தொழில் முயற்சி எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த நேரம் பலன் தரக்கூடிய நேரம் தான். காரணம் 9ல சனி ராகு அமர்ந்திருக்கிறதும் 12ல சூரியன் புதன் இணைஞ்சிருக்கிறதும் வேலை விஷயம் எல்லாமே நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் சரிங்க, வேலை விஷயமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சிறப்பா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பா இந்த வெளிநாட்டு வேலைக்கு போறீங்க, வெளிமாநில வேலைக்கு சம்பந்தப்பட்ட முயற்சி செய்றீங்கன்னா சாதகமான பலன் தரக்கூடிய நேரமா அமையும். அதே சமயம் வேலை விஷயத்துல நல்லபடியா நடக்குது, ஆனா வேலை விஷயமா இடமாற்றமும் நடக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. ஒரு குடும்பத்தை விட்டு தற்காலிகமா பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை அதுவுமே வேலை காரணமா இந்த நேரம் உண்டாகலாம். சிலருக்கு வேலையில மாற்றம், நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையிலிருந்து வேற வேலைக்கு நீங்க மாற்றப்படலாம். 12ஆம் இடத்துல சூரியன், 10ஆம் இடத்துல சுக்கிரன், 12ஆம் இடத்துல ராசிநாதன் புதன் இருக்கிறதால காசு பணத்துல இந்த நேரம் நீங்க பண வருமானம் எந்த அளவுக்கு கொண்டுட்டு வரீங்களோ அதே அளவுக்கு கவனம் இந்த நீங்க செலவு செய்யறது இருக்கணுங்க. செலவும் விரயமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே ஏதாவது சுப செலவு இருந்தால் நீங்க தொடர்ந்து இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லது. இதனால இந்த விரைய செலவு கட்டுப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முடிஞ்சா அந்த புதன்கிழமையான நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இல்லைன்னா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. இதனால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்கு அதிபதியே புதன் பகவான் தான். புதன் பகவான் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பெருமாளுடைய அம்சமாவே இருக்கக்கூடியவர். அதனாலதான் நீங்க பெருமாள் வழிபாட்டை செஞ்சுக்கிறது கூடுதலான பலனை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சனிக்கிழமை நாட்களில் நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா எந்த தடை உங்களுக்கு இந்த நேரம் இல்லை தான், ஆனா சின்ன சின்ன தடைங்கிறது இந்த நேரம் உண்டு. எடுத்தெடுப்புல எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். அதனால நீங்க எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலுமே நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு தொடங்குங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் அமையும்னு சொல்லலாம். இது வரைக்குமே ஒரு எதிரி கூட உங்களுக்கு இந்த நேரத்துல அதிகப்படியான ஒரு மன ரீதியான பல கஷ்டங்களை தந்திருப்பாங்க. அந்த எதிரி எல்லாமே நண்பர்களா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் வெளியூர் பயணம் கொஞ்சம் உங்களுக்கு உண்டு. பயணத்தால நல்ல பலன் கிடைக்கும். தொடக்கூடிய காரியங்கள் இந்த வாரத்துல உங்களுக்கு தடை இல்லாம நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்குங்க. அரசாங்க ஊழியர்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இடம் மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டாலும் உங்களுக்கு உதவிங்கிறது இந்த நேரம் கிடைக்குங்க. தள்ளி போன திருமண காரியம் நல்லபடியாக நடக்கும். ரொம்ப நாளா வீட்டுல ஒரு மழலை சத்தம் கேட்கலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரத்துல விரைவிலேயே வீட்டுல மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொடுத்த வாக்கை நீங்க காப்பாற்ற போறீங்கன்னு சொல்லலாம். சில நேரம் உங்களுக்கு இந்த நேரம் நீங்க கொடுக்குற வாக்குல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க வாக்கு கொடுக்காம இருந்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா அதை நிறைவேற்றுறதுக்குள்ளார நீங்க படாத பாடு பட வேண்டியதா இருக்கும். உங்க மனசு இந்த நேரம் பல வகையிலும் குன்று போயிருன்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையே, அதனால உங்களால முடிஞ்சா மட்டும் வாக்கு கொடுங்க, இல்லைன்னா வாக்கு கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது. உடல் நலனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பாதிப்பு இந்த நேரம் உண்டுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கங்க. அதுவுமே குறிப்பாக உங்களுடைய தாயோட உடல்நிலையில இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்தணும். மருத்துவ சிகிச்சைக்காக கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் தாயோரோட உடல்நிலையில ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே மிதுன ராசி என்பவர்கள் உங்களுடைய தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி சகோதர சகோதரிகளுடைய உறவுகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நீங்க சாதாரணமாக பேசக்கூடிய விஷயம் கூட இந்த நேரம் ஒரு சின்ன பகையா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால சகோதர சகோதரி உறவு வகையில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. மாற்றம் செஞ்சாலுமே ஒரு நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு உண்டுங்க. தொழிலை விரிவுபடுத்தணும்னு ஆசைப்பட்டாலும் செய்யலாம். புதுசாக தொழில் ஒப்பந்தம் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பண வசதி பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களே நல்ல மாற்றம் காத்திருக்குது. வராத நினைச்ச பணம் கூட வந்து சேரும். நாள்பட்ட வியாதியா இருந்தவங்களுக்கு கூட அதோட தன்மை என்னன்னு புரியும். இது வரைக்குமே எத்தனை முறை வைத்தியம் செஞ்சிருப்பீங்க, இதுதான் நோயின்னு தெரியாம பல வைத்திய செலவு, ஒன்று போனா ஒன்று தான் இருந்திருக்கும். ஆனா இதுதான் நோய் பாதிப்புங்கிறது உங்களுக்கு புரியும். இதனால நீங்க சரியான முறையில சிகிச்சை எடுத்துக்கிறதால நாள்பட்ட வியாதியா இருந்தாலும் குணமாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே ஒரு மந்தத்தன்மையோடு இருக்கிறது மட்டும் கொஞ்சம் நீக்க பாருங்க. இந்த நேரத்தில் எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. வீட்டுக்கு பக்கத்துல காவல் தெய்வம் இருந்தா கூடவே நீங்க அந்த தெய்வ வழிபாட்டையும் செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மிருகசீரிடம் 3 4 பாதங்கள் உடையவங்களுக்கு கேது பகவான் இந்த நேரம் உங்களோட ராசியை சந்திரிக்கக்கூடிய நிலைமையால எது எடுத்தாலுமே உங்களுக்கு வெற்றி தாங்க. ஒரு நம்பிக்கையோடு செயல்படுவீங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சலோடு செயல்படுவீங்க. இதனால நெருக்கடிங்கிறது எதுவுமே இல்லைங்க. நம்ம மனசு என்ன நினைக்குதோ அதுதான் இந்த பிரபஞ்சம் நமக்கு நடத்தி வைக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, தைரியமா செயல்படுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நெருக்கடி இல்லாமல் விளக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற முயற்சியும் வெற்றியாகும். உடல்நிலையில எந்த பாதிப்புமே இல்லை. செஞ்சுட்டு வர தொழில் வியாபாரம் எல்லாமே முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சனியும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறது. தெய்வ அனுகூலம் உண்டாகக்கூடிய நேரம். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு புதிய பாதை தென்படும். வசதி வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றம் அடையக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாங்க. குழந்தைகளோட நிலை, குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில மட்டும் தன்மையை நடந்துக்கங்க. இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். உறவினர் வகையில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் மனசாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதாவது இந்த பங்காளி வகையில கொஞ்சம் மனசாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த நேரத்துல அவங்க கிட்ட இருந்து நீங்க பொறுமையை நடந்துக்கிறது நல்லது. வார்த்தை விட்டுறாதீங்க, பின்னாடி பாதிப்பு ஏற்படும். இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. புனர்பூசம் 1 2 3 நட்சத்திரக்காரங்களுக்கு குரு உங்க ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறதால அவருடைய பார்வை கிடைக்கிறது உங்களுக்கு இந்த நேரம் முன்னேற்றம் தான். நம்பிக்கையோடு செயல்படுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். செல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரம். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிச்சவங்களுக்கு அந்த ஏக்கம் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்குமே வரன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலுமே குழந்தை பாக்கியத்துல தடை இருக்குதுன்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம், தொடர்ந்து நீங்க கற்பரட்சாம்பிகை கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அதே மாதிரி சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் கோவிலை நீங்க தொடர்ந்து கும்பப்படையல் உணவு நீங்க வாங்கி சாப்பிட்டு வந்தாலுமே விரைவிலேயே மழலை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். இந்த கோவிலுக்கு நீங்க ஒரு முறை போயிட்டு வர பாருங்க. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு விரைவிலேயே குழந்தை பெறக்கூடிய பாக்கியங்கிறது இந்த விஷயத்தால ஏற்படும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் பிரதோஷ காலம் வரைக்குமே எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகமா அமைஞ்சிருக்குது, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க எச்சரிக்கை செயல்படணுங்கிறது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.